அதிகாரமுள்ள அரசனின் வார்த்தைகள். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நீங்கள் உலகத்தில் பலவிதமான பணி செய்யலாம். ஆசிரியையாக இருக்கலாம், மருத்துவராக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம். You may be having different vocations. ஆனாலும் நீங்கள் தேவனுடைய பார்வையில் யாராயிருக்கிறீர்கள் என்றால் ராஜாக்களும் ராஜாத்தியுமாய், அரசனும் ராணியுமாய் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆவிக்குரிய நிலையில் நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. A man may be a watchman in ATM, but when he is born again and spirit filled, he is a king. ராஜாதி ராஜாவாகிய இயேசுவை பொறுத்த மட்டில் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்றவர்கள் ராஜாக்களாயிருக்கிறார்கள். ராஜாவின் வார்த்தை எப்படி அதிகாரம் உடையதாய் இருக்கிறதோ அப்படி உங்கள் வார்த்தை அதிகாரமாய் இருக்கிறது. ரொம்ப பேச மாட்டான் அரசன், வளவளன்னு பேச மாட்டான், கொஞ்சம் தான் சொல்லுவான். சொன்ன உடனே நடந்துடும். அவ்வளோ அதிகாரம். ஒரு மனிதனுடைய குரலிலே அதிகாரத்தை கண்டுபிடிக்கலாம். ஆஃபீஸ்க்கு எடுத்து ஃபோன் பண்ணும்போது அதிகாரத்தோடைய யார் யா கூப்பிடுறது அப்படின்னா ஆஃபீஸர். என்னங்க வேணும் அப்படின்னா வாட்ச்மேன். அவங்க பேசுகிற குரல்ல இருந்து அவங்க யாருன்னு கண்டுபிடிக்கலாம். இயேசு கிறிஸ்து எப்படி அழைக்கப்படுகிறார்? வெளிப்படுத்துகிற விசேஷம் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடனே யுத்தம் பண்ணுவார்கள். ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார்.
யாரு ஜெயிக்கிறவர்? யாரு? அவருக்கு பேர் என்ன? கர்த்தாதி கர்த்தர், மன்னாதி மன்னர். கர்த்தாதி கர்த்தர், லார்ட் ஆஃப் லார்ட்ஸ். கர்த்தாதி கர்த்தர்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம கர்த்தர், அவர் லார்ட் ஆஃப் லார்ட்ஸ். இந்த கர்த்தர்களுக்கெல்லாம் கர்த்தர் தான் லார்ட் ஆஃப் லார்ட்ஸ். நம்ம ராஜாக்கள், அவர் ராஜாதி ராஜா. ராஜாதி ராஜாவுக்கு ராஜா இருக்கணும், அப்பதான் அவர் ராஜாதி ராஜா. வெளிப்படுத்துகிற விசேஷம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கினீர்.
அப்ப நம்ம ஆண்டவர் யாரு? இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜா. நம்ம யாரு? ராஜா. ராஜாவுக்கு எவ்வளவு வல்லமை இருக்கு தெரியுமா? அவர் வார்த்தைக்கு எவ்வளவு வல்லமை இருக்கு தெரியுமா? ஆண்டவர் என்ன சொன்னார்? சீஷர்களை பார்த்து, முத்துக்களை பன்றிகளுக்கு முன்பு போடாதிருங்கள் என்றார்.
ராஜாவின் வாயிலிருந்து பிறக்கும் வார்த்தை முத்தை போல் இருக்கிறது என்று ஆண்டவர் சொன்னார். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, பிரசங்கியின் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் ஒரு ராஜாவின் வார்த்தைக்கு எவ்வளவு வல்லமை இருக்கிறது என்று சொல்லுகிறது யார்? உலகத்தில் பெரிய ஞானி சாலமோன் ஞானி. சாலமோன் ஞானி அவன் சொன்னான், வேதம் தேவனுடைய ஆவியானவரால் ஏவப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறது, அதுல சொன்னாலே கரெக்ட். அதுவும் தேவனுடைய ஆவியினால் ஏவப்பட்டு எழுத சாலமோன் ராஜா முற்பட்ட பொழுது it is all the more important. What does he say in Ecclesiastes chapter 8 verse 4? பிரசங்கி 8:4.
ராஜாவின் வார்த்தை எங்கேயோ அங்கே அதிகாரம் உண்டு.
நீங்க சொன்னா சொன்னது நடக்கணும். வெரிகோஸ் வெயின்ஸ் போனா போகணும், குழந்தை பாக்கியம் வானா வரணும், பொருளாதார ஆசீர்வாதம் வரணும்னா வரணும். உங்க அதிகாரம் உங்களுக்கே தெரியல. Don't talk about your problem, you talk about the solution. தானியேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். மன்னா மேதியர் பாரசீகரின் சட்டப்படி அரசன் விடுத்த தடையுத்தரவோ சட்டமோ மாற்றத்திற்கு அப்பாற்பட்டது என்பதை தெரிந்து கொள்ளும் என்று மக்கள் ராஜாவினிடத்தில் சொல்லுகிறார். ராஜாவின் வார்த்தை மேதியர் பாரசீகரின் சட்டப்படி, பரலோகத்தின் சட்டப்படி அரசன் விடுத்த தடையுத்தரவோ சட்டமோ மாற்றத்திற்கு அப்பாற்பட்டது, மாற்றத்துக்கு உரியதல்ல. ராஜா சொன்னா சொன்னதுதான். யாரின் தலை சீவன் இப்படி தான் காட்டுவான், தலை சீவப்படும். அவ்வளவு வல்லமை அரசர்களுடைய வார்த்தைகள். ஒரு டாக்டருடைய ஒரு மகளுக்கு இருக்கிறார், அந்த இருக்கிறார் பெரில் வாசம்தர் பக்கத்தில் இருக்கார். அவருக்கு அறுவடை பயங்கரமாக அறுவடை எடுத்து எல்லா ஆட்களும் வந்திருக்காங்க. மேகம் அப்படியே கிளவுடு ஃபுல்லாகிடுச்சு. அவர் சொல்கிறார், பாஸ்டர் மழை உளுந்ததுன்னா அறுவடையே நாசமாயிடும், அவ்வளோ பெரிய நிலம், நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. திருச்சியிலேருந்து அங்கே அம்பாசமுத்திரத்து அந்த பகுதியில் மேகங்களுக்கு சொன்னேன், மேகங்களே என்ன தெரியுமா, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அந்த திசையை பார்த்து ஓட்டம் பிடிங்க அப்படி ஜெபம் பண்ணு. 15 நிமிஷத்தில் மேகமே கலைஞ்சு போச்சு. அறுவடை சிறப்பாக நடந்து. You can ask her, daddy, you have control over the clouds, your control over your sickness, your control not only over your sickness, your control over other sickness, because you are a king of heaven and the diseases are made from the earth. நோய்கள் உலகத்திலிருந்து உண்டாகின்றன. அதான் மெட்ராஸ் ஐன்னு பேர் வச்சிருக்கு.
ஹாங்காங் ஃபீவர்னு பேர் வச்சுருக்கான். ஹெவன்லி ஃபீவர் கிடையாது, பாரடைஸ் பிராங்கைட்டிஸ் கிடையாது. ஏன்? அங்கே நோய் கிடையாது. நம்ம அந்த நாட்டை சேர்ந்த ராஜாக்கள். இந்த உலகத்தினுடைய அதிபதி எப்படி நோய் கொடுக்க முடியும்? ஒரு வாலிபன் இந்த வார்த்தையை பேசலாம் ஐயா. 76 வயசு உள்ளவன் பேசினா அது கஷ்டம். யோவாப் என்ற ஒரு தலைவன் இருக்கிறான், படைத்தலைவன். அவன் ராஜாவுக்கு விரோதமாக பேசுகிறான். ராஜா, நீங்கள் மக்கள் கணக்கெல்லாம் எடுக்கக்கூடாது. ஐயோ பாவம், எடுக்காத. ராஜா சொல்கிறார், எடுப்பேன்பா அப்படின்னு. ஒன்று ராஜாவின் வார்த்தை கேன்சல் தளபதிகளின் வார்த்தை. பிசாசின் வார்த்தைகளை இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் கேன்சல் பண்ணக்கூடியது. உங்களுடைய வார்த்தைகள் கேன்சல் பண்ணக்கூடியது. 2 சாமுவேலின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே,
ஆகிலும் யோவாபும் இராணுவ தலைவரும் சொன்ன வார்த்தை செல்லாதபடிக்கு ராஜாவின் வார்த்தை பலத்தது.
யோவாபுக்கும் படைத்தலைவருக்கும் எதிராக அரசனின் வார்த்தையே நிலைத்தது. அங்க பாருங்க, மக்கள் தொகை கணக்கீட்டில் அவருடைய ஒப்பீனியனை கேட்கல ராஜா, கேன்சல் பண்ணிட்டார். You have the right to cancel. ஆதியாகமம் என்று அழைக்கப்படும் தொடக்க நூலிலே என்ன பார்க்குறோன்னா ஒரு பெரிய லெசன் இருக்கு. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் ஒரு 10 பிரசங்கம் இருக்கு. அவ்வளோ packed, heavy material. Genesis chapter 1 is a very very heavy material. அதில் நிறைய பாடத்தை நான் படிச்சுக்கிறேன். படித்த பாடங்களில் ஒன்று, பல தடவை வருகிற ஒரு வார்த்தை, தேவன் சொன்னார், அது அவ்வாறே ஆயிற்று. அதனால நம்ம சொன்னால் நடக்கணும். ஏன்? அவர் சாயலின்படியும் ரூபத்தின்படியும் நம்ம உண்டா இருக்கு. Disease, you cannot touch me because I belong to the royal family, heavenly royal family. குடும்பங்கள் சிதைவது, டிவோர்ஸ், விவாகரத்து ஏற்படுவது எல்லாம் வார்த்தைகளினால். அரசியல் தலைவர்களின் விளக்க அறிக்கைகளே அவர்களின் சாதனைக்கு அடித்தளம். நாம ராஜாதி ராஜாவின் பிள்ளைங்கிறத தினந்தோறும் ப்ரூவ் பண்ணும். யாருக்கு? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு, மற்றவங்களுக்கு. நம்ம சாதாரண ஆள் இல்லைப்பா, நம்ம ராஜாதி ராஜாவின்னு நம்ம சொல்றதுல மாத்திரம் இருக்கக்கூடாது, வாழ்க்கையிலும் நடந்து காட்டணும். இந்த வேத புத்தகம் என்ன சொல்லியிருக்கு? எபிரேயர் 4:12 அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு. இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், இருபுறமும் கூர்மையான வாள். அந்த இருபுறமும் கருக்குள்ள பட்டயம்னா என்னன்னு சொல்லிட்டு ஏன் இது போட்டிருக்கு இருபுறமும் கருக்குள்ள பட்டயம்? ஒரு புறம் கருக்குள்ள இருந்தால் போதுமே வெட்டுறதுக்கு. ஒரிஜினல் பைபிளில் நீங்கள் வாசிக்கும் போது கிடைக்கிற அர்த்தம் தமிழில் வாசிக்கும் போது கிடைக்காது. The Greek word is distomas. Di means two. Monona 1, டைனா 2, ட்ரைனா 3, குவாட்ரோனா 4. Distomas. Di means two. Stomas, stomat என்றால் வாய் என்று அர்த்தம். கிரேக்கத்தில் ஸ்டோமாட் என்றால் வாய் என்று அர்த்தம். அப்போ இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், டூ எட்ஜ்டு ஸ்வோர்டு என்று ஆங்கிலத்தில் சொல்லி இருக்கிறதுக்கு கிரேக்கத்தை தமிழில் மொழிபெயர்த்தால் அது என்னன்னா இருபுறமும் வாயுள்ள ஒரு வல்லமையான வார்த்தைன்னு அர்த்தம். நான் நினைச்சேன், என்ன இருபுறமும் வாயுள்ள வார்த்தைன்னா என்னது? டைஸ்டோமாஸ் அப்படின்னா ஒன்று ஆண்டவர் சொன்னார், அது ஒரு புறமும் கருக்குள்ள பட்டயம். சொன்னதை நம்ம எடுத்து சொல்லும்போது அது இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாக அவர் சொன்னபடியே நடக்கும். அதுதான் இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தின் அர்த்தம். ஒரு புறமும் கருக்குள்ள பட்டயம் logos. When you believe logos, take logos and speak. உன் விசுவாசத்தின்படி ஆக கடவுது அப்படின்னு ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நீ சொன்னா அது எப்படி இருக்கும்? இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். அந்த உடல்ல வந்திருக்க கட்டி இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், மறைனா மறைவு. புது லீவர் வானவர் கிட்னிஸ் உருவாகுது. கர்த்தர் இந்த கடைசி காலங்களில் அசாதாரண அற்புதங்களை செய்கிறார், கிரியேட்டிவ் மிரக்கல் செய்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் சொன்னார், பூமி உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் ஒழிவதில்லை. அந்த விதைப்புல மனிதன் பேசும் வார்த்தைகள் விதையை போல் இருக்கிறது. ஒரு விதையை போட்டால் என்ன செய்யும்? 100 விதை முளைச்சி வரும்போது அறுவடை கிடைக்கும். There is will be a time, seed, time and harvest. அதான் இங்கிலீஷ் பைபிளில் வேர்டு, விதைப்பும் அறுப்பும் ஒழிவதில்லை. அதில் ரெண்டு விதமான விதைகள் இருக்கு. ஒன்று வீட். இயேசு கிறிஸ்து தன்னை பற்றி சொல்லும் பொழுது, கோதுமை மணியானது சாகாதிருந்தால் தனித்திருக்கும், செத்ததை ஆகிய மிகுந்த பலனை கொடுக்கும் என்று சொன்னார். அவர் தம்மை கோதுமை மணி என்று அழைத்து கொண்டார். கோதுமை மணி மாதிரி இருக்கக்கூடிய இன்னொன்று இருக்கு, அது பேர் டார்னல் வீட். கோதுமை மணியை மாவரைச்சி ரொட்டி சுடலாம், சப்பாத்தி செய்யலாம். டார்னல் வீட்டு கோதுமை மாதிரி இருக்கும், உள்ள ஒன்றும் இருக்காது.
அது ஒரு பதர். மனிதன் பேசும் வார்த்தைகள் ரெண்டு விதத்தில் இருக்கிறது. ஒன்று கோதுமை மணி மாதிரி. கோதுமை மணி விதைத்தால் அது பலன் தரும். பாருங்க, ஆண்டவர் என்ன சொன்னாரு? கேளுங்கள். சரி, இன்னைக்கு காலையிலேருந்து இது வரைக்கும் ஆண்டவர்கிட்ட என்ன கேட்டீங்க? கேளுங்கள் கொடுக்கப்படும்னு சொன்னவர் யாரு? அவர் ராஜாதி ராஜா. ராஜாதி ராஜா கேளுங்கள் கொடுக்கப்படும் சொன்னா நம்ம இன்னைக்கு காலையில் ஒன்றும் கேட்கல. சேர சோழ பாண்டியர்கள் அவங்க வரலாறு படிச்சிருக்கேன் எம்ஏ தமிழில் ஒரு சப்ஜெக்ட். அவங்க என்ன செய்வாங்கன்னா, ராஜாவுக்கு ஏதோ ஒரு சின்ன பரிசு கொண்டு போவாங்க, ஒரு ஃப்ளவர், ஒரு நெல்லிக்காய், அதை கொண்டு கொடுப்பார். ராஜா இது ஒரு சிறப்பு நெல்லிக்காய், இது சாப்பிடுங்கள் அப்படின்னு. அது சாதாரண நெல்லிக்காய் தான், எங்கேயாவது பிடிச்சி வர வெள்ளத்திட்டு வந்துருப்பான். ராஜா நெல்லிக்காய் எனக்கு அவ்வளோ ஞாபகமாக கொண்டு வந்தியா, பொற்காசை எடுத்து கொண்டு வா. ஒரு பெரிய பெரிய பையனையா பொற்காசு கொடுப்பான். ஆண்டவர் கேளுங்கள் கொடுக்கப்படும்னு ராஜாதி ராஜா சொல்லி இருக்கு. நம்ம சும்மா இருக்கலாமா? எனக்கு யாரோ ஒருவர் 1 கோடி கொடுத்திருக்கிறார், பண கஷ்டத்தில் இருக்கிறவர்களெல்லாம் அவர்களுக்கு என்ன தேவை என்று கேட்டு கொடு அப்படின்னு சொன்னதுனாலே இன்றைக்கு ஆலய முடிவில் உங்கள் தேவை என்ன என்று சொல்லி பெட்டி நிறைய பணம் வைத்திருக்கிறேன், கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னா என்ன நினைக்கீங்க? நிறைய காசு உள்ள அம்மாவும் வந்து நிற்கும். ஐயா இப்போ தான் ரிட்டையர் ஆகி பென்ஷன் வாங்கி கிராஜுவேட்லாம் வாங்கி 10 லட்சம் பேங்க்ல போட்டுருக்கார், அவர் நிற்பார். நிற்பாரா மாட்டாரா? சொல்லி பார்க்கணுன்றீங்களா? இந்த ஆளு 4 வார்த்தை சொன்னாலே அப்படி கேளுங்கள் கொடுக்கப்படும் ராஜாதி ராஜா சொல்லியிருக்காரு. கேட்காம ஏன் உட்கார்ந்துருக்கீங்க? You are not kings. நான் கேட்கிறேன், ஏன் கேளுங்கள் கொடுக்கப்படும் அவர் சொல்லியிருக்காரு. பொய் உரைக்க அவர் மனிதன் அல்லவே. பொய் உரையாத தேவன் கேளுங்கள்னு சொல்லும்போது நம்ம கேட்கலன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இது மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, அப்படிதானே? என்ன கேட்குறேன்னா பெரிய காரியமாக கேட்குறேன். ஆண்டவரே 76 ஆச்சு, ஒரு 40 வருஷத்தை குறைச்சி 36 வயசுல எப்படி இருந்தனோ அப்படி மாதிரி மாத்துறீங்களா? இப்படியெல்லாம் கேட்கலாமா? ராஜாதி ராஜாட்ட எதுனா கேட்கலாம்பா. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? முதல்ல அடைக்கலான் குருவியை பற்றி பேசுறார். 2 அடைக்கலான் குருவி ஒரு தினாரியத்துக்கு வாங்கலாம். அதே அடைக்கலான் குருவி விற்கிறவனுக்கு 2 தினாரியத்துக்கு எத்தனை கொடுப்பேன்னு கேட்டான் 2 2 4 கொடுக்கறது போல 5 கொடுப்பான். ஏன்? அடைக்கலாங்குருவி மதிப்பற்றது, எக்கச்சக்கமாக இருக்குது. அடைக்கலாங்குருவி டவர் வந்ததுனால போயிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஏர்போர்ட்டில் உட்காந்துருக்கேன், என்ன அடைக்கலாங்குருவிலாம் செத்து போச்சுருந்தாங்க, எக்கச்சக்கமான அடைக்கலாங்குருவி. அதுக்கு மாதிரி அங்கே பயிர் வேற போடுறாங்க.
கர்த்தருக்குள் அன்பான அந்த அடைக்கலான் குருவி செத்து கீழே விழணும்னா என்ன செய்யணும்? அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். அவர் ஆர்டர் போட்டால் தான். எத்தனை கோடி அடைக்கலான் குருவி இருக்குது, அவர் பெர்மிஷன் கொடுத்தா அதை விழ முடியும். அப்படி இருக்கும்போது ஆண்டவருடைய வார்த்தையை பேசுகிற என்னுடைய ஜீவனை தொடுவதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்கிறது? நிறைய பேர் ராஜான்னு பேர் வச்சிருக்காங்க, ஆனால் அவங்க கூஜாவா தான் இருக்காங்க. மனிதன் இன்று இருக்கும் நிலைமைக்கு காரணம் அவன் அன்று பேசிய வார்த்தைகள். அவன் இன்று பேசும் வார்த்தைகள் அவனுடைய வருங்காலத்தின் உலகத்தை நிர்ணயிக்கும், உறுதிப்படுத்தும். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனை கேலி செய்ய முடியும் என எண்ணாதிருங்கள். ஒருவர் தாம் விதைப்பதையே அறுவடை செய்வர். தம் ஊன் இயல்பாகிய நிலத்தில் விதைப்போர் அந்த இயல்பிலிருந்து அழிவையே அறுவடை செய்வர். வார்த்தையை விதைக்கும் பொழுது ஒன்று நீ அறுவடையை எதிர்பார்க்கலாம், அல்லது நியாய தீர்ப்பை வருவித்துக் கொள்ளலாம். When you are sowing a word, either you can expect a harvest or a judgment later on. வார்த்தையில ஞானமா இருக்கு. நம்ம வாயை திறந்துட்டாலே we change our world, either for positive good or negative bad. இந்த யவீரு தேவாலயத்தின் தலைவன் 12 வருஷத்துல யூதர்களுக்கு ஒரு பெண் இருந்தா, அந்த பொண்ணு 12 வயசுல முடிஞ்சு பூப்பு எய்திய உடனே கல்யாண ட்ரெஸ் பண்ணி எல்லா ஜுவல்ஸையும் போட்டு ஒரு திருமணம் நடத்துவாங்க. மாக் வெட்டிங், ரியல் வெட்டிங் இல்லை, மாப்பிள்ளை கிடையாது. மாப்பிள்ளை இல்லாத ஒரு வெட்டிங் 12 வயது முடித்த உடனே ஒரு யூத பெண்ணுக்கு நடத்தப்பட வேண்டும். அழகா ராணி ட்ரெஸ் போட்டு, மணவாட்டி ட்ரெஸ் போட்டு, ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு உட்கார்ந்துருக்கான். ஆனா இன்னைக்கு சிக்கு சாக கிடக்கான். ஆண்டவர்கிட்ட சொல்றான், ஆண்டவரே நீங்க வாங்க, வந்து தலையில கை வச்சீங்கன்னா சோமாயிருவான். இயேசு கிறிஸ்து அப்பந்தான் தேவாலயத்தெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி அவர் மலையில போய் உட்கார்ந்து மலை பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப என்ன சொல்லலாம்? வந்தீங்களா, என்னை எங்கள் ஆலயத்துக்கு வரக்கூடாதுன்னு சொன்னீங்களே, உனக்கு சுதந்திரம் முடியாது. சொல்லலை, வரேன்ட்டார். புறப்பட்டு போயிட்டு இருக்கும் போது அவன் பக்கு பக்குன்னு அடிக்குது நெஞ்சி, சீக்கிரம் போகணுமே, அதனால கால்நடையாக போயிட்டு இருக்காங்க. மார்க்ஸ் காஸ்பல் சாப்டர் 5. இயேசு கிறிஸ்துவை ஒரு பெண் தொட்டுறார். வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட உடனே அவர் பிரேக் போட்டுறார். வேகமாக போயிட்டு பிரேக் போட்டார். ஒரு ஐசியூ வார்டில் டாக்டர் போய் ஊசி போட போயிட்டு இருக்கும்போது இடையில ஒரு நர்ஸ் வந்து, டாக்டர் அந்த வார்டுக்கு போகாதுங்க, நான் இன்னொரு இடத்துக்கு போகணும்னு கூப்பிட்டா அந்த பேஷண்ட்டுக்கு எப்படி இருக்கும்? அதை மாதிரி இவர் பிரேக் போட்டார். அந்த நேரம் பார்த்து வந்து சொல்கிறான், போதகரை துயரப்படுத்தாதே, உன் மகள் செத்து போனாள் அப்படின்னு.
அப்ப என்ன செய்திருக்கணும் அவன்? ஐயோ மகள் செத்து போயிட்டாளான்னு கூட்டத்தில் கத்திருக்கணும். அல்லது ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் உங்களை கூப்பிட வந்ததே தப்பாக போச்சு, வீட்டில் இருந்தனால ஏதாவது செய்திருப்பேன், செத்து போயிட்டான்னு நியூஸ் சொல்கிறாங்க. அவன் ஒன்று வாயை பேசலை. அவன் பேசுறதுக்கு முந்தைய ஆண்டவர் சொல்லிட்டார், have faith in God அப்படின்னு சொல்லிட்டார். தாகமாக இருந்தால் என்ன குடிக்கணும்? தண்ணி குடிக்கணும். தூக்கம் வந்தால் என்ன செய்யணும்? தூங்கணும். பிரச்சனை வந்தால் என்ன செய்யணும்? Have faith in God, தேவனிடத்தில் விசுவாசமாக இரு அப்படின்னார். இவன் வாயை திறக்கல. நம்ம வாய் எப்படி இருக்குது தெரியுமா? எப்படி இருக்கு? வள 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 வள. கர்த்தருக்குள் அன்பான தேவ ஜனமே, வளவளன்னு பேசாதுங்க, ஜிப் போடுங்க. பேச தெரியலையா? யவீர் என்ன சொன்னான்? மகா செத்து போன உடனே பைபிளில் ஒன்றும் சொல்லலை, அவன் சைலண்டாக இருக்கான். Have faith in God, fear not, have faith in God. Fear வந்துட்டுனா faith வராது. வார்த்தையை பேசுவது விதைக்கிறோம். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். அப்போ உங்களுக்கு பயம் இருந்தா ஆண்டவர் மேல பூரண அன்பு இருக்குன்னு அர்த்தமா இல்லைன்னு அர்த்தமா? இல்லைன்னு அர்த்தம். கடந்த காலத்தை பற்றி பேசாதுங்க, கடந்த காலத்து பிரச்சனையை பற்றி பேசாதுங்க. Keep the past in the tomb, present is what you feel, future is in your womb. உங்க கற்ப பையில தான் வருங்காலம் இருக்கு. ஒரு மெக்கானிக்கலா லைஃப் நடத்தாதுங்க. ஆண்டவர் இந்த உலகத்தில் உங்களை எதுக்கு கொண்டு வந்தார்? உங்கள் வாழ்க்கை சாதனை என்ன? ஆண்டவருக்கு என்ன செய்திருக்கீங்க? அதுதான் ஒரு கேள்வி. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் வந்து அறுவடை கொடுக்க மாட்டார். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிற தேவன். அவர் சீடு தான் கொடுத்துருவார். அங்க இயேசு கிறிஸ்து எப்படி பேசினார் தெரியுமா? பிதா எனக்கு என்ன சொல்லுகிறாரோ அதையே நான் பேசினேன். அந்த மாடல்ல இருந்து நீங்க என்ன செய்யணும்? இந்த வசனம் என்ன சொல்லுகிறதோ அதன்படியே நீங்கள் பேச வேண்டும். பிதா அவருக்கு என்ன சொன்னாரோ அதைப்படி இயேசு பேசினார். பிதா உங்களுக்கு என்ன சொல்லி ஜெபிக்கணும்னு சொல்ற வரைக்கும் இது சொல்லப்படி நீங்க பேசுங்க. I'm going to ask you one question. எல்லாரும் நவீன் கேமராவை பாருங்க. ஓகே, பார்த்து முடிச்சிட்டீங்களா? எல்லாரும் என்னைய பாருங்க. பாருங்களா? எல்லாரும் ரெண்டையும் பாருங்க. முடியாதுல்ல? நீ கடந்த காலத்தை பார்த்தனா வருங்காலத்தின் நன்மையை பார்க்க முடியாது. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்காதே. ஆண்டவரை நம்புனா நம்பு, ஆண்டவரை நம்பட்டா பிசாசுட்டு போய் சரணடைஞ்சிரு. அனலுமின்றி குளிருமின்றி இருந்தால் வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்லியிருக்கார். ஒண்ணு, ஆண்டவருக்கு நீ அனல் உள்ளவனாய் இரு, இல்ல என்னை விட்டுட்டு பிசாசுட்ட போய் சேர்ந்து பிசாசுக்காவது உதவி செய். எனக்கும் பிரயோஜனம் இல்லாம, பிசாசுக்கும் பிரயோஜனம் இல்லாம, உனக்கும் பிரயோஜனம் இல்லாம நீ இருந்தன்னா உன்னை நான் வாந்தி பண்ணி போடுவேன் அப்படின்றார். யாக்கோபு 1:22, இறை வார்த்தையை கேட்கிறவர்களாய் மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம், அதன்படி நடக்கிறவர்களாயும் இருங்கள். சூழ்நிலையை வார்த்தையால் கட்டுப்படுத்துவதை இயேசு நமக்கு கற்றுத்தருகிறார். You can control your environment but by your word. சூழ்நிலையை வார்த்தையால் கட்டுப்படுத்த இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். ஐயரே நாங்கள் செத்து போகிறோம் அப்படின்றார். காற்றையும் கடலையும் அதட்டினார். உங்களுக்கு வாழ்க்கையில் சூழ்நிலையில் காற்றடிக்கிறதோ, புயல் வீசுகிறதோ, படகு அதிர்கிறதோ, பார்த்து பேசுங்கள். உங்கள் வார்த்தைகள் அதை கட்டுப்படுத்தும். நோயை கட்டுப்படுத்தலாம், சூழ்நிலையில் கட்டுப்படுத்தலாம், வறுமையை கட்டுப்படுத்தலாம், தோல்வியை கட்டுப்படுத்தலாம். உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் எல்லாம் வர வேண்டும். மார்க் 4:23.
கேட்கிறதற்கு ஒருவன் காதுள்ளவனாயிருந்தால் கேட்க கடவன் என்றார்.
காதை வச்சு யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? அல்லது காதை வச்சு முகந்து பார்த்துருக்கீங்களா? இல்லை, காது கேட்கறதுக்கு தான். இது என்ன இயேசு கிறிஸ்து புதுசாக சொல்கிறாரு? காது உள்ளவன் கேட்க கடவன். காது இருந்தால் நாங்கள் கேட்டுகிட்டே போகிறோம், நீங்கள் சொல்லி தான் கேட்கணுமா? Hearing is different from listening. கவனித்து கேட்பது லிசனிங். அது தமிழில் சொல்ல முடியாது, லிசனுக்கு வார்த்தை கிடையாது. கேட்கிறது ஒரே வேர்டு தான். ஹியருக்கும் கேட்கிறது தான், லிசனுக்கும் கேட்கிறது தான். நான் லண்டனில் தேம்ஸ் ரிவர் அந்த பாலத்தில் போயிட்டுருக்கேன். போயிட்டு இருக்கும்போது பலவிதமான சத்தம் இருக்குது. எல்லோரும் அவசரமாக ஆஃபீஸ் போயிட்டுருக்காங்க, வெஹிக்கிள் போயிட்டுருக்கு, கார் போயிட்டுருக்கு. அப்போ ஒருத்தன் என்ன செய்தான், பாக்கெட்லேருந்து சில்லறை காசு எடுத்தான். எடுத்து அந்த அந்த கல்லில் வந்து அப்படி அடிச்சான். அடித்தோடனே சளீர்னு சத்தம் கேட்டுது. நாணயம் உளுந்து அடித்தா எப்படி இருக்கும்? எல்லாம் காரில் போகிறோம், பிரேக் போட்டு பார்க்குறான் என்ன அப்படின்னு. இவ்வளோ நேரம் உலகத்தில் எத்தனையுமே சத்தம் கேட்டுது, அதெல்லாம் பார்த்தியா? This is what listening. அதை மாதிரி தான் எவ்வளோ சத்தம் இருந்தாலும் நமக்கு ஆண்டவர் சத்தம் கேட்காததுக்கு காரணம், நம்ம எல்லா சத்தத்தையும் கேட்குறோம், இந்த இதை ஒன்று மாத்திரம் மிஸ் பண்ணிடுறோம். Be still and know that I am God. Psalms 46:10. 46ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்தில் அமைதலாய் இருந்து நான் தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்றார். 141ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தில்,
கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும்.
அவன் சொல்றான், ஆண்டவரே என் வாய் பொல்லாத வாய், அதுக்கு ஒரு சென்ட்ரி போடுங்க, வாட்ச்மேன் போடுங்க. பாருங்க, இந்த சகரியா வந்து வயசு காலத்தில் ஜெபம் பண்றான்.
வீட்டில் இருக்கும்போது நைட் ப்ரேயரில், கர்த்தாவே எங்களுக்கு பிள்ளையே இல்லை, ஒரு குழந்தை தாங்கப்பா, நீங்கள் தருவீங்க, நீங்கள் ராஜாதி ராஜா தருவீங்கன்றா. இப்படி தினந்தோறும் ஜெபம் பண்ணவன் கோயிலுக்கு போகிறான். உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு வயதாயிட்டே எப்படி பிறக்கும்? அப்புறம் ஏன்டா ஜெபம் பண்ண குழந்தை வேணும்னு? வயதா என்ன பிறக்காதுன்னு தெரியும்ல, அப்ப சும்மா இருக்க வேண்டியதானே. உன்னை இப்படி விட்டு வச்சேன்னா உன் ஒய்ஃப் கன்சீவ் ஆனால் கூட அபார்ஷன் ஆயிரும். அதனால் நான் என்ன செய்ய போகிறேன், வாய்க்கு காவல் வைக்க போகிறேன். 9 மாச காவல் வச்சுட்டார். வீட்டுக்கு வந்தோடனே ஒய்ஃப் கேட்குறாங்க, என்னங்க கோயில் போயிட்டு வந்தீங்களா? பேனா கொடு பேப்பர் கொடுன்றான். எப்போ வாய் திறந்தது தெரியுமா? இந்த குழந்தைக்கு பேர் வைக்க வேண்டும். அங்கே சொல்லியிருக்கான் ஏஞ்சல், ஜான்னு பேர் வைன்னு சொல்லியிருக்கான். என்னைக்கு இவன் பேப்பர் வாங்கி ஜான் எழுதுனானோ, he agreed with the angel, வாய் திறந்துச்சு. நம்ம டிஃப்ரெண்டாக மாறிட்டோம், அது தெரியல. அதான் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கல, அவர் சொல்றதும் கேட்கல. என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடு. நரம்பியல் வல்லுநர்கள் நாவை கட்டுப்படுத்தும் மூளையின் பகுதியே மற்ற எல்லா உறுப்புகளையும் பெருமளவு கட்டுப்படுத்துகிறது. உனக்கு கை விளங்கலையா, கை வலிக்குதா? காரணம் நாக்கில் ஏதோ பிரச்சனை, நீ பேசுனதுனால தான் அப்படி கை வலிக்குது. அந்த காலத்தில் டாக்டர்ஸ் நாக்கை காட்டு அப்படின்னுவாங்க. ஏய் காய்ச்சல் அடிக்கிற நாக்கை காட்டு, எதுக்கு நாக்கு காட்டின? என் நாக்கு என்ன, நீ என்ன வச்சு போற? ஏன் உன் நாக்குனால தான் அந்த நோய் வந்ததுப்பா, என்ன பேசுனியோ நீ? இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் யாக்கோபு 3ஆம் அதிகாரத்தை எழுதுறாரு, நாவானது ஒரு நெருப்பு பொறி. எருசலேமில் சீஷர்களை காத்திருக்க சொன்னார். வல்லமை உங்களுக்கு வரும் பொழுது you will be witnesses, you will speak. ஜீவனுள்ள அன்பின் பரமபிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்காய் நான் சொல்கிறேன், உங்கள் வாயிலிருந்து பேசும் வார்த்தைகள் முத்தாய் இருக்கிறது. அதை பன்றிகளுக்கு முன்பாக போடாதிருங்கள். சுவிசேஷத்தை சொல்ல, ஆண்டவருடைய வார்த்தையை பிரஸ்தாபம் பண்ண இந்த வசனத்தை பயன்படுத்துங்கள். யாரையும் குறை கூறி பேசாதீர்கள். உள்ளத்தில் காயப்பட்டிருந்தால் மன்னித்து விடுங்கள். தெரியாமல் செய்து விட்டார்கள். They will not do it again. உங்கள் வாயின் வார்த்தை வாய்க்கு காவல் வைக்கும்படி ஆவியானவரிடத்தில் கேளுங்கள். இன்றிலிருந்து தேவனிடத்தில் அதிகமாய் பேசுங்கள். நீங்கள் ராஜாக்கள் ராணிகள் என்பதை மறந்துவிட வேண்டாம். ராஜாவின் சமூகத்தில் வந்து நின்று எஸ்தர் ராணி பேசிய பொழுது பொற்செங்கோலை நீட்டி ராஜா சொன்னான், எது வேண்டும் கேளு, ராஜ்யத்தில் பாதி வேண்டுமானால் கேளு என்று சொன்னான். நீங்களும் ராஜாதி ராஜாவினிடத்திலே போய் நிற்கும் வேளையிலே அவர் பொற்செங்கோலை நீட்டுவார். நீங்கள் எது கேட்டாலும் தருவார். கேளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.